மன அமைதிக்கான புத்தரின் 7 பொற்கால விதிகள். கோபத்தினால் நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள். உங்கள் கோபமே உங்களுக்கு தண்டனையாக மாறும். இது புத்தரின் வாக்கு. வாழ்க்கையின் எத்தகைய சூழ்நிலையிலும் மனதை ஒரு அமைதியான ஏரியைப் போல வைத்துக் கொள்வது எப்படி? இதோ விரிவான அலசல். 1. பேசுவதை குறைத்து கவனிப்பதை அதிகரியுங்கள். இயற்கை நமக்கு 2 காதுகளையும் ஒரே ஒரு வாயையும் கொடுத்திருக்கிறது. இதன் அர்த்தம் மிக ஆழமானது. நாம் பெரும்பாலும் பதில் சொல்வதற்காகவே கேட்கிறோம், புரிந்து கொள்வதற்காக அல்ல. ஆழமான பார்வை. புத்தர் கூறுவது போல எல்லாவற்றையும் முழுமையாக புரிந்து கொள்வது என்பது எல்லாவற்றையும் மன்னிப்பதாகும். நீங்கள் எதிரில் இருப்பவர் சொல்வதை வெறும் காதுகளால் மட்டும் கேட்காமல் இதயத்தால் கேட்கத் தொடங்கும்போது அவர்களின் வலி, நோக்கம் மற்றும் சூழல் உங்களுக்கு புரியும். பயன். நாம் குறைவாக பேசி அதிகமாக கவனிக்கும்போது தேவையற்ற வாக்குவாதங்கள் குறையும். நம் அறிவு விசாலமாகும். மௌனம் பல நேரங்களில் சிறந்த பதிலாக அமையும். 2. அடுத்தவர் கருத்துக்களில் உங்கள் வாழ்க்கையை தொலைக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். இதில் பலர் வருவார்கள், பல ஆலோசனைகளை சொல்வார்கள். ஆனால் அந்த பயணத்தின் ஓட்டுநர் நீங்கள்தான். ஆழமான பார்வை. கடந்த காலத்தை பற்றி வருந்தாதே, எதிர்காலத்தை பற்றி கனவு காணாதே, நிகழ்காலத்தில் மனதை நிறுத்து. பலர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ என்ற பயத்திலேயே நம் கனவுகளை சிதைத்துக் கொள்கிறோம். காட்டில் நடக்கும்போது பாதை எப்படி முக்கியமோ அதுபோல உங்கள் உள்ளுணர்வு காட்டும் பாதையே முக்கியம். பயன். அடுத்தவர்களின் விமர்சனங்களை ஒரு சலசலப்பாக மட்டுமே பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை நீங்களே எடுக்கும்போது வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அது உங்களுக்கு ஒரு பாடமாகவே அமையும். 3. எதையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவம். வாழ்க்கை எப்போதும் பூக்கள் தூவிய பாதையாக இருக்காது. சில நேரங்களில் முட்களும் பள்ளங்களும் இருக்கும். ஆழமான பார்வை. வலி தவிர்க்க முடியாதது, ஆனால் அதனால் துன்பப்படுவது நமது தேர்வு. ஒரு நதியில் வெள்ளம் வரும்போது அதை எதிர்த்து நீந்தினால் களைத்துப் போவோம். அதுவே அந்த நீரோட்டத்தோடு வளைந்து சென்றால் கரையை அடைவோம். வாழ்க்கையின் மிக மோசமான சூழல் எதுவென்று யோசித்து அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு வந்துவிட்டால் பயம் நம்மை விட்டு ஓடிவிடும். பயன். எதிர்பார்ப்புகள் குறையும் போது ஏமாற்றங்கள் குறைகின்றன. எது நடந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற மனநிலை உங்களுக்கு இரும்பு போன்ற வலிமையை தரும்.
நான்காவது, தோல்வியைக் கண்டு அஞ்சாதீர்கள். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதி. ஆழமான பார்வை. ஒவ்வொரு விடியலும் நமக்கு ஒரு புது பிறப்பு. ஒரு குழந்தை நடக்க பழகும்போது 100 முறை விழுகிறது. ஆனால் அது நடப்பதை நிறுத்துவதில்லை. ஒவ்வொரு முறை விழும்போதும் அது எப்படி சமநிலைப்படுத்துவது என்று கற்றுக்கொள்கிறது. நாமும் அப்படித்தான். தோல்விகள் நம்மை செதுக்கும் ஒளிகள். தேவையற்ற பகுதிகளை நீக்கி நம்மை சிறந்த சிற்பமாக மாற்றவே தோல்விகள் வருகின்றன. பயன். தோல்வியைக் கண்டு துவளாமல் அதில் என்ன பாடம் இருக்கிறது என்று பாருங்கள். அந்த பாடம்தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் ஏணி. 5. வாழ்க்கையை எளிமையாக்குங்கள். இன்றைய அவசர உலகில் நாம் நம்மைச் சுற்றி தேவையற்ற விஷயங்களைச் சேர்த்து வைத்திருக்கிறோம். ஆழமான பார்வை. பாதை வானத்தில் இல்லை, அது இதயத்தில் உள்ளது. உங்கள் மனதை ஒரு அழகான தோட்டமாக நினையுங்கள். தேவையற்ற கவலைகள், பொறாமைகள், பேராசைகள் ஆகிய களைகளை நீக்கினால்தான் அமைதி எனும் பூ பூக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை மகிழ்ச்சியை தராது. எளிமையான நிம்மதியான வாழ்க்கையே நிரந்தர மகிழ்ச்சி. பயன். உங்கள் தேவைகளைச் சுருக்கிக் கொள்ளுங்கள். எதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறதோ, நட்பு, அன்பு, இயற்கை, அதில் கவனம் செலுத்துங்கள். தெளிவான நீரோடை போல வாழ்க்கை மாறும். 6. பணிவே உண்மையான ஞானம். அறிவு என்பது கர்வத்தை வளர்ப்பதல்ல, அது பணிவை வளர்ப்பது. ஆழமான பார்வை. அதிகம் பேசுபவன் அறிவாளி அல்ல. எவன் ஒருவன் அமைதியாகவும் அன்பாகவும் அச்சமின்றியும் இருக்கிறானோ அவனே உண்மையான ஞானி. நெற்கதிர் முற்றிய பிறகு தலை வணங்கி நிற்பது போல அறிவு வளர வளர நமக்கு பணிவு வர வேண்டும். நான் என்ற அகங்காரத்தை விடும்போதுதான் நம்மால் பிறரிடம் இருந்து கற்றுக்கொள்ள முடியும். பயன். பணிவாக இருப்பவர்களே எல்லோராலும் விரும்பப்படுவார்கள். பணிவு உங்களுக்கு ஒரு தனி மரியாதையையும் மன அமைதியையும் தேடித்தரும். 7. செல்வத்தின் மாயையில் சிக்காதீர்கள். பணம் தேவைதான், ஆனால் அதுவே வாழ்க்கை அல்ல. ஆழமான பார்வை. ஆரோக்கியமே சிறந்த பரிசு, மனநிறைவே சிறந்த செல்வம். கார், பங்களா, நகை போன்றவை நமக்கு வசதியை தரலாம், ஆனால் நிம்மதியை தருமா என்பது சந்தேகம். உண்மையான செல்வம் என்பது போதுமென்ற மனம். யாருடைய துணையும் இன்றி தனிமையில் மகிழ்ச்சியாக இருக்கத் தெரிந்தவனே உண்மையான பணக்காரன். பயன். பணத்தை தேடி ஓடும் ஓட்டத்தில் உறவுகளையும் ஆரோக்கியத்தையும் இழந்து விடாதீர்கள். இன்று இருக்கும் செல்வம் நாளை போகலாம், ஆனால் உங்கள் நற்குணங்களும் உறவுகளுமே இறுதி வரை வரும். இந்த 7 தத்துவங்களையும் ஒரு நாளில் கடைபிடிப்பது கடினம். ஆனால் இவற்றை தினமும் சிறிது சிறிதாக பயிற்சி செய்தால் எப்பேற்பட்ட புயலிலும் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்.